Hi viewers today one one task okay I'm going to show some pictures and give the word in English. you want to type the one letter word in Tamil for that. Are you ready before that subscribe then share and give one like okay the first word is cow cow pasu no other one letter less or no then leader Talai wan. அதை ஒன் லெட்டரில் சொல்லணும் கீப் ஆரோ அம்பு சொல்லுவோம் இல்லையா அதை ஒன் லெட்டர் ஓஎஸ்எஸ் சோலை சோலையா ஒன் லெட்டர் கிங் மன்னர் ஃபயர் நெருப்பு கிவ் கொடு ஃப்ளஷ் தசை சதை தசை அண்ட் பேக் இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன் லெட்டரை டைப் பண்ணோம் ஆன்சராக ஆர் யூ ரெடி ஓகே இது வந்து ஜஸ்ட் தமிழில் இருக்கிற ஒன் லெட்டர் ஒட் ஓகே அண்டர்ஸ்டாண்ட் தட் ஐடென்டிஃபை தட் டைப் தட் லெட் பாய்